இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றி என்பது அனைவருக்கும் விருப்பமான ஒன்று. அதுவும் போராடி ஒரு வெற்றியை பெறும் பொழுது அதில் கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள புதியம்புத்தூர் என்ற ஒரு பள்ளி பெற்றிருக்கிறது. ஆம், இன்று வெளிவந்த இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வில் அந்த பள்ளியானது நூறு சதவீதம் வெற்றி பெற்றிருக்கிறது. இது மிக மகிழ்ச்சியான பாராட்டுக்குரிய செய்தி. முதலாவதாக நமது சேனல் சார்பாக, திருமண்டல மக்கள் சார்பாக அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர், தாளாளர் மற்றும் அதற்காக உழைத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பள்ளியை வந்து நூறு சதவீதம் பெற்றது எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். காரணம் என்னன்னா, உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு ஆண்டுகளாக அந்த பள்ளியில ஏராளமான பிரச்சனைகள், குறிப்பாக அந்த பள்ளியின் தாளாளராலே பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியருக்கு ஏராளமான பிரச்சனைகள் வந்தது. அங்க கட்டப்பட்டு வருகின்ற அந்த பில்டிங், அதுக்கு ஃபண்டு கொடுக்காதனால வந்த பிரச்சனை, அந்த தலைமை ஆசிரியருக்கு பாத்தீங்கன்னா சம்பளம் கொடுக்காத நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி காவல்துறை வரைக்கும் போய் என்ன பண்ணிச்சு, ஓய்வில்லாத பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தது. அங்க இருக்கிற தலைமை ஆசிரியரும் பாத்தீங்கன்னா ஆஹ் முன்னாள் நிர்வாகத்திட்ட போய் நேர போய் என்ன பண்ணிச்சு, எவ்வளவோ முறையிட்டோம், எதுவுமே நடக்காம முற்றிலுமாக ஒரு போராட்டமான நிலைமையிலும் பாத்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய சாதனையை அந்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் செஞ்சிருக்காங்க. குறிப்பாக இந்த தலைமை ஆசிரியர் பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமா தான் தலைமை ஆசிரியராக இருக்காரு. அதுக்கு முன்னால ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாலே தலைமை ஆசிரியர் கூடிய அந்த பேனல்ல அவர் வந்துட்டாரு. ஆனா வந்து அவருக்கு கொடுக்கல. எதுக்கு அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சில குற்றச்சாட்டுகளை வச்சு அவருக்கு கொடுக்காம என்ன பண்றாங்க, தள்ளி போட்டுட்டே இருக்காங்க. அவருக்கு ஜூனியரா இருக்கவங்க என்ன பண்றாங்க, வேற ஒரு ஸ்கூல்ல இருந்து இங்க கொண்டு வந்து என்ன பண்றாங்க, ஹெட் மாஸ்டர் ப்ரொமோஷன் பண்றாங்க, இவருக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னால் இருந்த நிர்வாகம் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் பேரம் பேசி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க, அந்த ஹெட் மாஸ்டர் ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. இப்ப நம்ம கேட்டோம்னு சொல்லுவாங்க, அதான் நாங்க பில்லு போட்டுட்டோமே அப்படிம்பாங்க. எதற்காக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வேலை பார்க்கிற ஒரு ஆஹ் ஆசிரியரை தலைமை ஆசிரியராக உயர்த்தும் பொழுது அவர் டேக்கு ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கணும்னு கேட்கிறேன் நான். அது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரு கேட்பா, எப்படி என்ன பண்ணுவா, தலைமை ஆசிரியர் என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு வகையில என்ன பண்ணும், அந்த ரெண்டு லட்சத்தை என்ன பண்ணும், போனதை சம்பாதிக்கணுங்கிறக்க சில தலைமை ஆசிரியர்கள் என்ன பண்றாங்க, தப்பான செயல்களில் ஈடுபடுறாங்க. சோ இதெல்லாம் முழுசா தவிர்க்கணும். அது போல அந்த பள்ளியிலும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்கு முன்னால் இருந்த நிர்வாகத்தின் சார்பாக ஒரு ஒன்றரை வருஷம் தலைமை ஆசிரியரே கிடையாது. அப்ப பாருங்க, ஒரு நிர்வாகம் இருந்து என்ன பிரயோஜனம்? சோ இது போன்ற தவறுகள் களையப்பட்டால் நிச்சயமாக ஒவ்வொரு வருடமும் நூத்துக்கு நூறு என்ன பண்ண முடியும், அந்த பள்ளி வாங்க முடியும். குறிப்பாக இந்த புதியம்புத்தூர் பள்ளி வந்து பாத்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால எப்போ நூறு பர்சன்ட் வாங்குனாங்கன்னே தெரியலையாம். சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மோசமான ஒரு நிலைமையில தான் இருந்திருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா மூவாயிரம் ஸ்ட்ரென்த்ல இருந்து இன்னைக்கு வந்து ஆயிரத்துக்குள்ள வந்து என்ன இருக்கு அப்படின்னு நிக்குது. அந்த ஸ்கூல்லயும் அட்மிஷன் தேடி ஓடிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து மாற்றப்பட வேண்டும் என்றால் நல்ல ஒரு நிர்வாகம் என்ன பண்ணும், எல்லா பள்ளிகள்லயும் என்ன பண்ணும், அமையணும். ஆஹ் மற்ற பள்ளிகள்லயும் பாத்தீங்கன்னா என்ன ரிசல்ட் அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் தெரியல.
ஆனாலும் திருமண்டல பள்ளிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி வாங்குவதற்கு தகுதியான பள்ளிகள் தான். அங்க இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் திறமையான ஆசிரியர் பெருமக்கள் தான். ஆனாலும் நிர்வாகம் சில அரசியல் சூழ்நிலைகள் அங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு விரோதமாக உருவாக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஏராளமான பள்ளிகளை பாத்தீங்கன்னா விருப்பம் இல்லாம ஆசிரியர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சோ அப்பொழுது பாத்தீங்கன்னா அவர்களுடைய மனநிலையில வந்து பாதிப்பு அடையும் பொழுது அந்த படிப்பில் என்ன பண்ணுது, அந்த பிள்ளைகள் பாதிப்படைகிறாங்க. ஸோ அதனால ரிசல்ட் குறையுது. ஸோ ரிசல்ட் குறையினால பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஸ்ட்ரென்த்தும் குறையுது. ஸ்ட்ரென்த் குறையினால பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு பணி நிரவல் அர அரசுல இருந்து வந்தாச்சு. திருமண்டல பள்ளிகள், அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல இருக்கிற எக்ஸ்எஸ்ஆர் டீச்சர்ஸ் என்ன பண்ணுங்க, வெளியில எங்கேயாவது என்ன பண்ணுங்க அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி உத்தரவே வந்துருச்சு. இதற்கு முழு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகம் தான் நான் சொல்லுவேன். குறிப்பாக இந்த டிரான்ஸ்பர்ல இந்த டீச்சர்ஸ் பாதிக்கப்படுறதுக்கு சொல்லி மாளாது. மார்ச் ஏப்ரல் வந்தாலே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இங்க இருக்க போறோமா இல்லையா, என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு கலக்கத்துக்கு வந்துருவாங்க. சோ இந்த நேரத்துல அவங்களால எப்படி வந்து பாத்தீங்கன்னா பசங்களை கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம படிக்க வச்சு பொது தேர்வுக்கு ஆயத்தம் பண்ண முடியும்? முடியாது. சோ என்ன பொறுத்தவரை பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பர் போடலாம்னா கண்டிப்பா போடலாம். ஆனா அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு கவுன்சிலிங் வச்சு என்ன பண்ணணும், கண்டிப்பா போடணும். அதுவும் பாத்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னா தனியார் பள்ளிகள். இப்ப நம்மளும் வந்து தனியார் பள்ளிகள்ல தான் இருக்கோம். எனக்கு கூட இப்போ ஒரு லெட்டர் வந்துச்சு, தனியார் பள்ளிகள் சட்டத்தின்படி தான் வந்துச்சு. ஸோ நம்ம வந்து பிரைவேட் ஸ்கூல் தான், கவர்மெண்ட் ஏரிடு கவர்மெண்ட் நமக்கு என்ன பண்ணுது, சம்பளம் கொடுக்கு. அப்படி இருக்கும்போது பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல எப்போ வந்து டிரான்ஸ்பர் ஆரம்பிப்பாங்க அப்படின்னா ஜனவரி பிப்ரவரியில என்ன பண்ணிடுவாங்க, ஆரம்பிச்சிருவாங்க. யார் யார் இங்க இருக்க போறீங்க, யார் யார் இங்க போக போறீங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பாத்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸ் போறாங்க. அப்போ என்ன பண்ணும், அதை வந்து என்ன பண்ணும், டிரான்ஸ்பரண்டா என்ன பண்ணணும், எல்லா இதுலயும் போட்டுறணும். ஸோ அப்ப இந்த டீச்சர் டிரான்ஸ்பர் கேட்காங்க, இந்த ஸ்கூல்ல ஒரு வேக்கண்ட் உள்ளது, நம்ம அங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணணும், மற்ற டீச்சர்ஸ் தெரிஞ்சிடும். இப்படி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்களும் என்ன பண்ணிடுவாங்க, ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பா என்ன பண்ண போறோம், அந்த ஸ்கூலுக்கு போக போறோம். அப்போ என்ன பண்ணுவோம், அங்க ஒரு வீடு என்ன பண்ணுவோம் எடுத்து, இல்லைன்னா அவங்க சொந்த ஊரா இருக்கலாம், பிள்ளைகளை அங்க படிக்க வச்சிடலாம். சந்தோஷமா நிம்மதியா என்ன பண்ணுவாங்க, டீச்சர்ஸ் வந்து வேலை செய்வாங்க. இது செய்யறது பெரிய கஷ்டமா? டிரான்ஸ்பர் போட வேண்டியது, டிரான்ஸ்பர் போட்டு ஓடிடுறது. இங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடிடுறது. மூணு நாளைக்கு போன் எடுக்கிறதே கிடையாது. எங்க இருக்காங்க மேனேஜர்? ஊர்ல இல்ல, யாரும் தொடர்பு கொள்ள முடியாது. அப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சு நீங்க ஓடுறீங்கன்னா அங்க தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். டீச்சர்ஸோட ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண முடியாது, அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது, ஓடி ஒளியிறது. இது பெரிய சாதனையா? இதுதான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க. சோ இங்கதான் பாதிப்பு ஆரம்பிக்குது. ஃபேஸ் பண்ணுங்க, நில்லு டீச்சர், உங்க மேல இந்த பிரச்சனை வருது, இந்த தவறை நீங்க பண்ணிருக்கீங்க, அதனால உங்களை டிரான்ஸ்பர் பண்றோம் சொல்லுங்க, தலை குனிஞ்சு வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் என்ன பண்றது, அவங்களை வந்து அரசியலுக்கு பலியாக்குறது. சோ இதெல்லாம் என்ன பண்ணும், கண்டிப்பாக வருங்காலங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் ஒரு நல்ல மேனேஜர் இருக்கணும். அவங்களுக்கு தெரியணும் நம்ம டீச்சர்ஸ் இவங்க நல்லா இருந்தா மகிழ்ச்சியா இருந்தா தான் ஸ்கூல்ஸ் நல்லா இருக்குங்கிற எண்ணம் தெரிஞ்ச ஒரு நல்ல மேனேஜர் வரணும். அது போல ஒரு மேனேஜரால பண்ண முடியாது, எல்லா ஸ்கூல்ஸும் மேனேஜ் பண்றது கஷ்டம். அப்ப நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கீழே நல்ல திறமையான தலைமை ஆசிரியர்கள், முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்கள போடணும், ஒரு அஞ்சு பேரை போட்டு அவங்களுக்கு, அதாவது மேனேஜருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி போட்டு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாசமும் அந்த டீம் போய் ஒவ்வொரு ஸ்கூலா விசிட் பண்ணி அந்த ஸ்கூல்ல என்னென்ன பிரச்சனை, எதுக்கு ஸ்போர்ட்ஸ் நடத்தல, எதுக்கு ஆனுவல் டே நடத்தல, எதுக்கு மந்த்லி என்ன பண்ணுவோம் ஒரு எல்டிஎஸ் நடத்தலாம். அது மாதிரி பாத்தீங்கன்னா ஏன் வந்து பாத்தீங்கன்னா தேர்ச்சி விகிதம் இவ்வளவு குறையா இருக்கு, ஏன் மாணவர்களுடைய எண்ணிக்கை குறையா இருக்கு, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி அந்த ஹெட் மாஸ்டர் உட்கார வச்சு பேசும்போது நிச்சயமா என்ன பண்ணும் முடிவு வரும். அங்க வந்து எந்த கரப்ஷன்ஸும் இருக்காது. அது போல தாளாளர்களும் தலைமை ஆசிரியருக்கு உதவி செய்வதற்காக தான் போடப்படுறவங்க. அதை புரிஞ்சுக்கணும். இப்ப நிறைய ஆஹ் தாளாளர்கள் வந்து ஹெல்ப் பண்றாங்க. உண்மையில பாத்தீங்கன்னா ஹெட் மாஸ்டரோட இணக்கமான சூழ்நிலை இருக்காங்க. அப்படி இருந்தா மட்டும் தான் என்ன பண்ண முடியும், அந்த ஸ்கூல் நல்லா இருக்கும். ஹெட் மாஸ்டர் சொல்றதை கேட்கணும். ஒருவேளை தவறு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணும், அதை கண்காணிக்கிறதுக்கு தான் தாளாளர்கள் இல்லை. ஆனா அது தலைவலியாக மாறி போகிறார்கள். சில நேரங்கள்ல சில பள்ளிகள்ல தாளாளர்கள் என்பவர்கள் தலைமை ஆசிரியருக்கு தலைவலியா மாறி போறாங்க. அப்படி தயவு செய்து இனிமே என்ன பண்ணாதீங்க, செய்யாதீங்க. உங்களுக்கு ஒரு கௌரவ போஸ்ட், அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும். பினான்சியலாவோ இல்லைன்னா பொலிட்டிக்கலாவோ ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட்டா இருக்கணும். எவ்ரி இயர் என்ன பண்ணணும், ஸ்போர்ட்ஸ் நடக்கணும், ஆனுவல் டே நடக்கணும். அது போல என்ன பண்ணணும், எல்லா விஷயங்களையும் என்ன பண்ணணும், படிப்புலையும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ண வைக்கணும். ஸோ இப்படி என்ன பண்ணணும், ஒரு தாளாளர் ரோல்ல இருந்து ஒரு மேலாளர் வரைக்கும் இருக்கும்போது கண்டிப்பா அனைத்து பள்ளிகளும் என்ன பண்ணணும், நூத்துக்கு நூறு தேர்ச்சி பெறும். அந்த நிலைமையை கண்டிப்பாக நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வருங்காலத்தில் நிச்சயமாக என்ன பண்ணும், அதை எட்டும், அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. அது போல பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல யார் இருக்காங்கன்னு தெரியாது. அப்படி என்ன பண்றது, மூடி மறைச்சு வச்சுக்கிறது. ஓப்பனா போடுங்க, அதுல என்ன ஒளி மறைவு. யார் யார் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்ஸ்ல யார் யார் இருக்கா, கெமிஸ்ட்ரியில யார் யார் இருக்கா, பிசிக்கல் எஜுகேஷன்ல யார் யார் இருக்கா, தமிழ்ல யார் யார் இருக்கா, இந்த லிஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டா போடணும். அப்ப என்ன பண்ணுவோம், தெரியும் இத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் தெரியும் இந்த இந்த ஸ்கூல்ல அது மாதிரி வேக்கன்ட் இருக்குது, யார் யாருக்கு பணியில இருக்கா, அவங்களுக்கு எத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கு, எல்லாத்தையும் போட்டு போக வேண்டியதானே. எல்லாத்தையும் அப்படியே மூடி மறைச்சு வச்சுக்கிறது. அங்கதானே வந்து கரப்ஷன் ஆரம்பிக்கு, அங்கதானே ஊழல் ஆரம்பிக்கு. ஆஹ் வெளிப்படையா எல்லாம் அந்த நிர்வாகம் இருக்கும் பொழுது நிச்சயமாக தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி வந்து ஒரு நிர்வாகம் மேல அமையும் பொழுது, திருமண்டலத்தில் அமையும் பொழுது, அதற்கு கீழே இருக்கின்ற எல்லா நிர்வாகமும் பள்ளி நிர்வாகம் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் சிறப்பானதாக அமையும். இப்படி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது திருமண்டல பள்ளிகள் அனைத்து பள்ளிகளும் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆஹ் தேர்ச்சி அடையும். பாடத்தில் மட்டுமல்ல, அனைத்து விதமான விஷயங்களிலும், அது கல்வி என்றாலும் சரி, அது விளையாட்டு என்றாலும் சரி, ஒழுக்கம் என்றாலும் சரி, அந்த நிலைமை எட்டுவது நமது கையில் தான் உள்ளது. நல்ல ஒரு நிர்வாகம் அமைய வேண்டும். அப்படி அமையும் சமயத்தில் ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா திருமண்டல பள்ளிகள்னா அவ்வளவு பெயர் பெற்று விளங்கியது. சோ அது போன்ற ஒரு சூழ்நிலை வர வேண்டும் என்றால் நிர்வாகம் மாற வேண்டும். அந்த நிர்வாகம் மாறுவதற்கு நாம் மனம் மாற வேண்டும். அந்த மனமாற்றத்தை கர்த்தர் நம் திருமண்டலத்தில் உள்ள அனைத்து டிசி மெம்பர்ஸா இருக்கட்டும், அதுபோல எலெக்டட் பர்சன்ஸ், நல்ல ஒரு தலைவர்களை உருவாக்க வேண்டும். அந்த சூழ்நிலை எட்டும் என்ற நம்பிக்கையோடு மீண்டுமாக புதியம்புத்தூர் பள்ளிக்கும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அனைத்து பள்ளிகளுக்கும் அதற்கு உழைத்த தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.